Hi friends. எரிச்சலோடு அறையில் நுழைந்த வசந்த் தன் துணியை கழற்றி கட்டிலில் விசிறி எறிந்தான். இடுப்பு பெல்ட்டை அவிழ்த்து யூனிஃபார்மை உரித்து தூக்கி எறிந்தான். அவன் மனம் முழுவதும் ஆத்திரம் மண்டி கிடந்தது. ச்ச, எத்தனை பெரிய அவமானம், எத்தனை கேவலம்! யூனிஃபார்மை மாட்டிக்கொண்டு அரசியல் தலைவர்களுக்கு தலையாட்டி கொண்டு, ச்ச, என்ன வாழ்க்கை இது! காலையில் நடந்த நிகழ்ச்சி அவன் மனத்தை அறுத்தது. அந்த முரட்டுத்தனமான கன்னத்தில் ஓங்கி அறைந்தான் இன்ஸ்பெக்டர் வசந்த். இரண்டடி தள்ளி போய் விழுந்தான் அந்த முரடன். கோபத்திலும் போதையில் கண்கள் சிவந்து போய் இருந்தன. கன்னத்தை தடவியவாறு நிதானமாக பேசினான். இன்ஸ்பெக்டர், ஊருக்கு நீங்கள் புதுசுன்னு நினைக்கிறேன். நான் யார் தெரியுமா? நான் நினைச்சா இன்னைக்கே தண்ணி இல்லாத காட்டுக்கு உங்களை மாற்ற முடியும் தெரியுமா என்றான் கோபமாக. டேய், தமிழ்நாட்டில் எந்த ஊர்லலாம் தண்ணி இருக்கு? எந்திரிடா மேலே. என் மேலே உனக்கு ரொம்ப கரிசனம், நீட்டுடா கைய. அவன் தயங்கியபடி நிற்க கன்னத்தில் அறைவிட்டான் வசந்த். முனகியவாறே கைகளை நீட்டினான். அனுபவிக்க போற, இதுக்கு நீ அனுபவிக்க போற. சரிதான் போடா என்று கை விலங்கிட்டு அவனை ஜீப்பை நோக்கி தள்ளினான். காய்ச்சறது கள்ளச்சாராயம், சவாலா விடுற. அடுத்த 30வது நிமிடம் மேலிடத்திலிருந்து ஃபோன் வந்தது. யோ, அந்த சாராயம் காய்ச்சறவனை ஏன் அரெஸ்ட் பண்ணின? அவன் ஆளுங்கட்சி ஆளியா? மினிஸ்டருக்கு ரொம்ப வேண்டியவன். பெரிய தொந்தரவா இருக்கியே, அவனை முதல்ல வெளியில அனுப்பு. இல்லை சார். யோ, சொன்னது செய் என்றது அதிகாரியின் குரல். அலட்சியமாக வெளியே போனான் அந்த முரடன். என்ன இன்ஸ்பெக்டர், நான் வரட்டா என்றான் கிண்டலாக. தூ என்று துப்பினான் வசந்த். அவனால் முடிந்தது அதுதான். அந்த கடிதத்தை கண்டதும் அதிர்ந்து போனான் சுரேஷ். டேய், என்னடா இது என்று பதறினான். சுரேஷ் வசந்தின் அரை நண்பன். தெரியல என்றான் வசந்த் சாவகாசமாக. ராஜினாமா கடிதம். அது புரியுது, என்ன இது முட்டாள்தனம்? ஏன் இந்த திடீர் முடிவு? காலேஜில் படிக்கும் போதெல்லாம் இன்ஸ்பெக்டர் ஆகணும், அயோக்கியத்தனம் செய்கிறவன் யாரா இருந்தாலும் அரைஞ்சு உள்ள தள்ளணும்னு அடிக்கடி சொல்லுவ. எத்தனை கஷ்டப்பட்டு இந்த இன்ஸ்பெக்டர் வேலை வாங்கின, இதை போய் ராஜினாமா செய்கிறேன்றியே, என்ன கிறுக்குத்தனம் இது? சுரேஷ், நீ சொன்னதெல்லாம் உண்மை. நான் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாக வரணும்னு முயன்றது உண்மை. ஏன், என் லட்சியமே அதுதான். ஆனால் நேர்மையான போலீஸ் அதிகாரிக்கு இங்கே வேலை இல்லைடா, நேர்மையாக நடக்க முடியாது. ஏண்டா அப்படி சொல்கிற? சுரேஷ் அப்படி கேட்டதும் காலையில் நடந்த நிகழ்ச்சியை ஆத்திரமாக சொல்லி முடித்தான் வசந்த். ஒரு சமூக விரோதிக்கு மேலதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் துணை போகும்போது நான் எங்கிருந்து நேர்மையாக நடக்க முடியும்? மனசாட்சி அடகு வச்சுட்டு என்னால் உத்தியோகம் பார்க்க முடியாதுடா. சிறிது நேரம் அவனை அமைதியாக பார்த்த சுரேஷ் அவனை ஆதரவாக தட்டி கொடுத்தான். பின், வசந்த், நீ ராஜினாமா செய்துட்டா மட்டும் இந்த அயோக்கியர்கள் திருந்துடுவாங்களா? அவனுங்க திருந்தணும்னு நான் ராஜினாமா பண்ணலை. மறுபடியும் சொல்கிறேன், என்னால் மனசாட்சியை அடகு வைக்க முடியாது. வசந்த், நீ பெரிய பெரிய குற்றவாளிகளை பிடிக்கிறது சரிதான். ஆனால் அவங்க திருடங்க, எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. அதுக்காக நீ வலை வீசுறதையே விட்டுட்டா எப்படி? சின்ன சின்ன மீன்களையும் பிடியேன். உனக்கு அதுக்கு வசதி இருக்கும்போது ஏன் வலையை வீசி எறிகிற?
அப்ப பெரிய திமிங்கலங்களை விட்டுட்டு சின்ன சின்ன அல்ப மீன்களை பிடிக்க சொல்றியா? ஆவேசமாக கேட்டான் வசந்த். சிரித்தான் சுரேஷ். இல்லடா, நான் சொல்றதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நான் உன் கடமையை மட்டும் பண்ண சொல்றேன், பலனை எதிர்பார்க்காத. நீ என்ன சொல்ற? புரியல. உன் வலையிலிருந்து பெரிய திமிங்கலங்கள் இன்னைக்கு நழுவலாம், ஆனா என்னைக்குமே நழுவும்னு ஏன் நினைக்கிற? காலம் ஒரு நாள் மாறும், பெரிய திமிங்கலங்களும் மாட்டும். அதுவரை பொறுமையா சின்ன மீன்களை பிடிச்சிட்டு வலையை தூக்கி எரிஞ்சிடாத. ஏன்னா இன்றைய சின்ன மீன் தான் நாளைய பெரிய திமிங்கலம். அவன் சொல்லிக்கொண்டே போக வசந்த் தன் தவறை உணர்ந்தான். தன் ராஜினாமா கடிதத்தை எடுத்தான். அதை நான்காய் எட்டாய் கிழித்து பறக்க விட்டான்.